வாயை கொடுத்த இங்கிலாந்து வீரர், மளமளவென குவிக்கப்பட்ட 502 ரன்கள். இங்கிலாந்து அணிக்கு நேர்ந்த உச்சக்கட்ட சோகம். அதாவது இந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள இங்கிலாந்து அணி ஒருநாள் தொடரில் 0-2 என்ற கணக்கில் தோல்வியடைந்திருக்கிறது. இந்த நிலையில் இங்கிலாந்து அணியின் துவக்க வீரரான பென் டக்கட் என்பவர் அதிக நம்பிக்கையுடன் பேசுவதாக நினைத்து ஆணவமாக பேசியிருக்கிறார். இந்தியாவுக்கு எதிரான மூன்றாவது போட்டியிலும் இங்கிலாந்து அணி தோல்வியடைந்தாலும் கூட பரவாயில்லை, ஏனெனில் இங்கிலாந்து அணி சாம்பியன்ஸ் டிராபி இறுதிப் போட்டியில் வைத்து இந்திய அணியை வீழ்த்தும் என்று இவர் கூறியிருக்கிறார். இந்த பென் டக்கட் பேசியதாவது, நாங்கள் இங்கே ஒரே ஒரு விஷயத்திற்காக வந்திருக்கிறோம் என்றும் அது சாம்பியன்ஸ் டிராபியை வெல்வதுதான். நாங்கள் இன்னும் அதை செய்ய முடியும். முற்றிலும் மாறுபட்ட சூழ்நிலைகள், நாங்கள் எதிர்கொள்ளும் அணிகள் முற்றிலும் வேறுபட்டவை. நாங்கள் இந்தியாவிடம் இந்த தொடரில் 3-0 என்று தோற்றாலும் கூட சாம்பியன்ஸ் டிராபி இறுதித் தொடரில் இந்தியாவை வென்றால் இந்த தோல்வி பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. அதை செய்தால், அதாவது அந்த இறுதிப் போட்டியில் நாங்கள் வெற்றி பெற்றால் இந்த தொடர் தோல்வியை நாங்கள் திரும்பி கூட பார்க்க மாட்டோம் என்று பென் டக்கட் கூறியிருக்கிறார். இந்த தொடரில் இந்தியா என்ற ஒரு அணிக்கு எதிராகவே தொடர் தோல்விகளை சந்தித்து வரும் இங்கிலாந்து அணி சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் நிறைய அணிகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். அப்படி இருக்கும்போது அத்தகைய அணிகளை இங்கிலாந்து அணி எதிர்கொள்வது என்பது மிகவும் கடினம்தான். ஆனால் அது தெரியாமல் இந்த பென் டக்கட் என்ற வீரர் வீராப்பாக இப்படி பேசியிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் இவர் இப்படி பேசியதற்கு பிறகு இந்த மூன்றாவது ஒருநாள் போட்டிக்கான வார்ம் அப் மேட்ச் ஒன்று தொடங்கியிருந்தது. அந்த போட்டியில் கோல்டன் டக் அவுட் முறையில் இந்த பென் டக்கட் என்ற வீரர் இவர் எதிர்கொண்ட முதல் பந்திலேயே ஸ்டெம்புகள் தெறிக்க அவுட்டான விதம் என்பது இவரின் இத்தகைய பேச்சுக்கு சரியான பதிலடி கொடுப்பது போலவும் அமைந்திருக்கிறது. அதாவது திறமையை விளையாட்டில் காட்டாமல் வார்த்தையில் காட்ட நினைத்து தற்போது வசமாக வாங்கி கட்டியிருக்கிறார் இந்த பென் டக்கட் என்ற வீரர். அது மட்டுமில்லாமல் இதில் கூடுதல் ஆச்சரியம் என்னவென்றால் இந்த போட்டியில் இந்திய அணிதான் முதலில் பேட்டிங்கும் செய்திருந்தது. அப்படி பேட்டிங் செய்தபோது இந்திய அணி இந்த போட்டியில் உச்சகட்ட அதிரடியிலும் விளையாடியிருந்தது. ரோஹித் சர்மா, அக்சர் பட்டேல், சுப்மன் கில் உள்ளிட்டோரின் அதிரடியால் மொத்தமாக 72 சிக்சர்களுடன் 50 ஓவர்கள் முடிவில் 502 ரன்கள் வரை எடுத்திருந்தது. ஆக சர்வதேச ஒருநாள் போட்டியில் இதற்கு முன்பு 498 ரன்கள் வரை எடுத்ததுதான் இதற்கு முந்தைய ஹையஸ்ட் ஸ்கோராக இருந்தது. ஆனால் இப்போதோ 502 ரன்கள் எடுக்கப்பட்டு கிரிக்கெட் உலகில் உலகமகா சாதனையையும் செய்திருக்கிறது இந்திய அணி. சரி, நீங்க சொல்லுங்க, இந்திய அணியின் இத்தகைய அதிரடி ஆட்டத்தை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.